ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சமாதானமும் சுகமும் உண்டாயிருப்பதாக. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாசற்படியில் இருக்கிற இரண்டு காரியங்களை இந்த காலை வேளையில நினைவுபடுத்துகிறேன். ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறார். இரண்டு, வாசற்படியில படுத்திருக்கிற பாவம். என் சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, துஷ்ட சத்ருவாயிருக்கிற துஷ்ட சத்ரு நம்முடைய வாழ்க்கையில வர விரும்புவது எதற்காக? நம்மை அழிக்கவும் கொல்லவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதற்காக வருகிறார்? நம்முடைய வாழ்க்கையில ஜீவன் உண்டாகும்படியாக, நம்முடைய வாழ்க்கையில சுகம் உண்டாகும்படியாக, நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் உண்டாகும்படியாக, தோற்று போயிருக்கிற நமக்கு ஜெயம் தரும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கைக்குள் வர பிரவேசிக்க அவர் வாஞ்சிக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். யார் உங்களோடு கூட இருக்க வேண்டும்? யார் உங்களோடு கூட வாசம் பண்ண வேண்டும்? ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட வாசம் பண்ணுவேன் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். வாசம் பண்ண விரும்புகிற இயேசுவுக்கு உங்கள் உள்ளத்தை கொடுங்கள். அவர் உங்களோடு கூட வாசம் பண்ணுவார் என்றால் சுகம், சமாதானம், தெய்வீக ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில தங்கி இருக்கும். தேவனை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.